அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகி. நான் இன்றைக்கி வெண்டிக்காயில் பால் கறி செய்ய போகிறேன். இந்த வெண்டிக்காய் மிகவும் சத்தான ஒரு மரக்கறி. ஆனால் எங்களில் பலர் இதை விரும்பி சாப்பிட்றதில்ல. என்னத்துக்காகனா அந்த வழுவழுப்பு தன்மைக்காக பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி இதை விரும்பி சாப்பிட்றது மிகவும் குறைவு. அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் தான் நான் இப்போ இந்த வெண்டிக்காய் பால் கறியை செய்ய போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை முதல் முதல் பார்க்குறீங்களா இருந்தால் தயவு செய்து Subscribe பண்ணிக்கொள்ளுங்கோ. அதோட பக்கத்தில் உள்ள பெல் பட்டினையும் கிளிக் பண்ணுங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நீங்கள் உடனேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க, இந்த வழுவழுப்பு இல்லாத மிகவும் சத்தான சுவையான இந்த வெண்டிக்காய் பால் கறியை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நான் அதில் 1/4 கிலோ வெண்டிக்காய் எடுத்து நல்லா 2-3 தண்ணியில் கழுவி சின்ன சின்னதாக வெட்டுறேன். வெட்டின வெண்டிக்காய் எல்லாத்தையும் ஒரு சட்டியில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வெண்டிக்காய் முழுவதும் வெட்டி முடிஞ்சது. ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை எடுத்து அதையும் சின்ன சின்னதாக வெட்டுறேன். அதையும் சட்டிக்குள்ளே போடுவோம். இப்போ 3 பச்சை மிளகாய் எடுத்து அதையும் சின்னதாக வெட்டுறேன்.
அதையும் அதுக்குள்ளே போடுவோம். அதை போட்டுட்டு இதுக்குள்ளே ஒரு நெட்டு கருவேப்பிலையும் ஒரு தேக்கரண்டி மஞ்சளும் போட்டு அந்த வெண்டிக்காய் அவிறதுக்கு அளவான தண்ணியையும் விட்டு அடுப்பில் வச்சுட்டு இனி இதுக்குள்ளே தான் நாங்கள் முக்கியமான ஒரு சாமான் விட போகிறோம். பாருங்கள், பாதி தேசிக்காய் புளியை இதுக்குள்ளே விட போகிறோம். இந்த தேசி புளி தான் எங்களுக்கு அந்த வழுவழு சொல சொல இல்லாமல் இந்த கறியை நல்ல ஒரு பால் கறியாக எங்களுக்கு தரப்போகுது. நீங்கள் சமைச்சு முடிச்ச அப்புறம் பாருங்கள் இப்படி வரப்போகுதுண்டு. இந்த தேசி புளி தான் அந்த வெண்டிக்காய் அவிகிற நேரம் வர்ற அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இந்த கறியை நல்ல ஒரு சுவையான வழுவழுப்பு சொல சொலப்பு இல்லாத கறியாக எங்களுக்கு தரப்போகுது. இப்போ நாங்கள் தேசி புளியை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இந்த வெண்டிக்காயை நல்லா அவிய விடுவோம். பாருங்கள், வெண்டிக்காய் அவிஞ்சு கொண்டு வருகுது. இந்த தண்ணியவே பாருங்கள், உங்களுக்கு அந்த நான் அந்த கறி துலா வேக்கிலேயே உங்களுக்கு பார்க்க தெரியும். நாங்கள் அந்த தேசி புளியை விடாமல் இந்த வெண்டிக்காய் கறியை வச்சோம்னு சொல்லி சொன்னால் அந்த அகப்பையிலேயே ஒரு சொல சொல தன்மையோட இதுண்டு. இது நாங்கள் வளமையாக இப்போ மற்ற வேறு பால் கறிகளுக்கு கத்தரிக்காய் பால் கறியோ இல்லை வேறு ஒரு மரக்கறியில் நாங்கள் பால் கறி வைக்க எப்படி அந்த தண்ணி இருக்குமோ அப்படி இருக்குது பாருங்க. ஒரு வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் இதுக்கு அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். தண்ணி நல்லா வற்றி வந்துருக்கு. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பால் விடுவோம். நான் இங்கே இந்த பெட்டி பால் தான் நீங்கள் பாவிக்கிறேன். நான் ஒரு 4 மேசக்கரண்டி தேங்காய் பாலை நாங்கள் இதுக்கு விட்டு நல்ல வடிவாக பிரட்டி எடுப்போம்.
பாருங்கள், எங்களோட கறி வந்து நல்லா பால் எல்லாம் திரண்டு வற்றி நல்ல வடிவாக வந்து கொண்டு இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் மேலால் கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டு தூவுவோம். நாங்கள் முதல் கருவேப்பிலை போட்டாலும் அந்த இறக்குற நேரம் கருவேப்பிலை சின்ன சின்னதாக பிச்சுட்டு நாங்கள் போடுறது நல்ல ஒரு கறிகள் வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு இனி இதை கிளறி விட்டுட்டு நாங்கள் இறக்கலாம். சரி உறவுகளே, எங்களோட வழுவழுப்பு இல்லாத சுவையான வெண்டிக்காய் பால் கறி செய்து முடிஞ்சுது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கோ. எப்படி உங்களுக்கு இந்த கறி வந்ததுன்றதை கருத்துப்பட்டியில் தெரிவியுங்கோ. மீண்டும் ஒரு அடுத்த காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.